ஹலோ, ரம ரமா பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். ஒரு சிறிய மூங்கில் கூடையை ஏந்திய தோற்றமுடைய ஒரு மனிதர் வளாக வாயிலை நெருங்குகிறான். அவனுக்கு நீண்ட கருப்பு சிக்கலான முடிகள் உள்ளன. அவன் கண்கள் கொஞ்சம் இரத்தக்கறை படிந்திருப்பதை நான் கவனிக்கிறேன். அவன் அருகில் வந்து தன் கூடையை தூசியில் வைத்துவிட்டு சிறிது நேரத்தில் தன் கைகளை உயர்த்தி முகத்தை மூடிக்கொண்டு ஒரு வணக்கம் சொல்கிறான். அவன் வட்டார மொழியும் லேசாக அடையாளம் காணக்கூடிய ஆங்கிலமும் கலந்த மொழியில் என்னிடம் உரையாற்றுகிறான். வட்டார மொழி தெலுங்கு என்று எனக்கு தோன்றுகிறது. இருப்பினும் எனக்கு தெரியவில்லை அவனுடைய உச்சரிப்பு எதை பற்றி சொல்கிறான் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவனது ஆங்கிலத்தின் உச்சரிப்பு மிகவும் மோசமாக இருக்கிறது. 3 அல்லது 4 வார்த்தைகளை தவிர வேறு வார்த்தைகள் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் ஆங்கிலத்தில் சில வாக்கியங்களை முயற்சிப்பதன் மூலம் அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு பார்க்கிறேன். ஆனால் அவர் மொழியின் மீதான தேர்ச்சி என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனுக்கும் புரிந்து கொள்ள முடியவில்லை. தெலுங்கு மொழியின் மீதான எனது அறிவு மிகவும் குறைவு. அவனை புரிந்து கொள்ள எனக்கு இன்னும் பத்தாது. நான் இருவரும் ஒருவருக்கொருவர் நீண்ட ஒலி சத்தங்களை மட்டுமே உச்சரித்த பிறகு இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறோம். கடைசியாக அவர் சைகை மற்றும் முக பாவனையின் மொழியை உருவாக்க முயற்சிக்கிறார். அப்போது கூடையில் ஏதோ முக்கியமான விஷயம் இருப்பதை நான் உணர்கிறேன். நான் பங்களாவிற்குள் நுழைந்து கொஞ்சம் ஆங்கிலம் தெரிந்த வேலைக்காரன் ஒருவனை அழைத்து வருகிறேன். அவர் தனது சொந்த மொழியின் சொற்கள் களஞ்சியத்தில் சிறிது தெளிக்க போதுமானதாக இருக்கிறது. அவரால் முடிந்ததை மொழிபெயர்க்க சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு மந்திரத்தை காட்ட விரும்புகிறார் ஐயா. அருமை. அப்படியானால் அவர் அதை காட்டட்டும். அவருக்கு எவ்வளவு பணம் வேண்டும்? எஜமானர் தனக்கு பிடித்ததை கொடுக்க முடியும் என்று அவர் கூறுகிறார். சரி, செய்யுங்கள்.
அந்த முகபாவனைக்காரரின் அலங்கோலமான தோற்றமும் தெரியாத தோற்றமும் மாறி மாறி என்னை சதி செய்து விரட்டுகின்றன. இந்த மனிதனின் முகத்தில் வெளிப்பாட்டை புரிந்துகொள்வது கடினம். அதில் ஏதோ ஒரு பயங்கரமான தன்மை இருக்கிறது. ஆனால் தீமை இருப்பதை நான் உணரவில்லை. அவரைச் சுற்றி நான் உணருவது விசித்திரமான சக்திகளின், அறிமுகமில்லாத சக்திகளின் ஒளிதான். அவர் தாழ்வார படிகளில் ஏற முயற்சிக்கவில்லை. ஆனால் ஒரு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறார். அதன் நீண்ட அலைந்து திரியும் கிளைகளை ஒரு தாழ்வான விதானத்தை உருவாக்குகின்றன. அது அவரது தலைக்கு மேல் சென்று தரையில் மூழ்குகிறது. மூங்கில் கூடையிலிருந்து அவர் ஒரு விஷ தோற்றமுடைய தேளை வெளியே இழுக்கிறார். அதை அவர் முரட்டுத்தனமாக செய்யப்பட்ட ஒரு ஜோடி மர இடுக்கிகளை பயன்படுத்தி பிடித்து எடுக்கிறார். விரும்பத்தகாத தோற்றமுடைய பூச்சி ஓட முயற்சிக்கிறது. உடனடியாக இனிமையான தோற்றமுடைய முக பாவனையாளர் தனது ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி தூசியில் ஒரு வட்டத்தை வரைகிறார். அதன் பிறகு அது தொடர்ந்து சுற்றி ஓடுகிறது. அது ஒவ்வொரு முறையும் வட்டத்தை அடையும் போது அது ஏதோ ஒரு புலப்படும் தடையை எதிர்கொள்வது போல தயங்குகிறது. பின்னர் வேறு திசையில் செல்கிறது. அந்த கடினமான புத்திசாலித்தனமான வெப்பமண்டல ஒளியில் நான் அந்த விஷயத்தை உன்னிப்பாக பார்க்கிறேன். 2 முறைக்கு பிறகு அல்லது இந்த விசித்திரமான கண்காட்சியின் 3 நிமிடங்கள் நான் திருப்தியின் சைகையில் என் கையை உயர்த்துகிறேன். அப்போது முகபாவனையாளர் தனது கூடையில் தேளை வைத்துவிடுகிறார். அதிலிருந்து அவர் அடுத்ததாக 2 கூர்மையான மெல்லிய முனைகள் கொண்ட இரும்பு சறுக்குகளை எடுக்கிறார். அவர் தனது சற்றே பயங்கரமான சிவந்த கண்களை மூடிக்கொண்டு தனது அடுத்த மந்திரத்தை செய்ய பொருத்தமான தருணத்திற்காக காத்திருப்பது போல் தெரிகிறது. இறுதியில் தனது ஒளியியல் உறுப்புகளை திறந்து ஒரு சறுக்குகளை எடுத்து தனது வாயில் வைத்து முதன்மையாக காட்டுகிறார். அதன் நீளத்தின் பெரும்பகுதி அவரது முகத்திற்கு வெளியே விசித்திரமான நீண்டு செல்லும் வரை அவர் அதை தனது கன்னத்தின் வழியாக கட்டாயப்படுத்துகிறார். இந்த சற்று கொடூரமான சாதனையில் திருப்தி அடையாதது போல் இரண்டாவது சறுக்கை தனது மற்றொரு கன்னத்தின் வழியாக கட்டாயப்படுத்தி அதை மீண்டும் செய்கிறார். வெறுப்பு மற்றும் ஆச்சரியத்தின் கலவையான உணர்வுகள் என்னில் பாய்கின்றன. நான் போதுமான அளவு பார்த்திருக்கிறேன் என்று அவர் கற்பனை செய்யும்போது அவர் ஒவ்வொன்றையும் விலக்கி எடுத்துக்கொள்கிறார். அதை எடுத்து கீழே வைக்கிறார். நான் வராண்டாவில் படிகளில் இறங்கி அவரது முகத்தை உன்னிப்பாக ஆராய்கிறேன். சில முக்கியமற்ற இரத்த துளிகளுக்கு அப்பால் மற்றும் தோலில் இரண்டு சிறிய துளைகளுக்கு அப்பால் இரண்டு காயங்களும் அரிதாகவே கவனிக்கப்படுகின்றன. அந்த மனிதர் என்னை மீண்டும் என் நாற்காலியில் அமரச் சொல்ல சைகை செய்கிறார். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.